வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன நம்ம ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கனவாய் 65 தான். கனவாய் பார்த்தீங்கன்னா கிரேவி, தொக்கு, இல்லைனா அது வந்து தவா ஃப்ரை இந்த மாதிரி பண்ணி நீங்கள் நிறைய பார்த்துருக்கலாம். 65 வந்து எப்பயாச்சும் யாராச்சும் தான் செய்வாங்க. அது ரொம்ப கொஞ்சம் டைம் எடுக்கும், க்ளீன் பண்ணி எல்லாம் பண்ணுறது கொஞ்சம் டைம் எடுக்கும். அது இல்லாமல் அது நம்ம 65 பண்ண எப்படி இருக்குமோ சொல்லி யோசிப்பாங்க. ஆனால் சூப்பராக இருக்குங்க. நான் ட்ரை பண்ணியிருக்கேன், வேறு லெவலில் வந்திருக்கு. இப்போ இன்றைக்கி அதுதான் ரெசிபியாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கணவாய் மீன் வாங்கிக்கோங்க. கடையிலேருந்து வாங்கிட்டு வந்துட்டு அது ஸ்கின்னெல்லாம் எடுத்துகிட்டு அது மண்டையில் ஒரு கல் இருக்கும், அதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அது நான் வந்து உங்களுக்கு க்ளீனிங் வீடியோ வந்து உங்களுக்கு ஷார்ட்ஸில் போடுறேன், கண்டிப்பாக பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு, அழகாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் தேவையான அளவுக்கு தனி மிளகாய் தூள், வெறும் மிளகாய் தூளுங்க, அது போட்டுக்கோங்க. 1.5 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, கரம் மசாலா பார்த்திங்கன்னா 1 ஸ்பூன் அளவுக்கு, 3 ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் போட்டிருக்கேன். சீரகப்பொடி 1 ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். அதாவது ஸ்பைசஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா வீட்லேயே அரைச்சது 1.5 ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். ஒரு முட்டை உடச்சி ஊற்றிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மைதா நான் வந்து 3 3 ஸ்பூன் தான் போட போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய ஸ்பூன்லாம் இல்லை, குட்டி ஸ்பூன் தான். அதில் 3 3 போட போகிறேன். உங்களுக்கு நல்லா நிறைய பைண்ட் ஆகி வரணும் அப்படின்னாக்கா நீங்கள் நிறைய கூட போட்டுக்கலாம். நான் 3 தான் போட்டிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா கேசரி பவுடர் கொஞ்சம் கம்மியாக சேர்க்க சொல்லியிருக்கீங்க. கமெண்ட்டில் நான் பார்த்தேன், நிறைய பேர் கேசரி பவுடர் கொஞ்சம் குறைச்சி போடுங்கன்னு. அப்புறம் தெரிஞ்சவங்களும் சொன்னாங்க. அதனால் இன்றைக்கி நான் கேசரி பவுடர் கொஞ்சம் கம்மியாக தான் நான் ஆட் பண்ண போகிறேன். இது பார்த்தீங்கன்னா எங்களை ஆரஞ்சு கலர் இல்லை, அதனால் ரெட் கலர் இருந்ததுனால நான் கொஞ்சம் போட்டாலே நிறைய தெரியுது. இன்றைக்கி ரொம்பவே கம்மியாக போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இதுக்கு தண்ணி தேவைப்படாது, நம்ம முட்டை உடச்சி ஊற்றிருக்கோம் இல்லைங்களா. அது இல்லாமல் கணவாயில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி தண்ணி வந்துகிட்டே இருக்கும் நம்மளுக்கு. அந்த தண்ணியிலே நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக உங்களுக்கு வந்துடும். இப்போ இதில் உப்பு பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு இப்போ தான் நான் உப்பு ஆட் பண்ணுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா கலந்து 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 விட்டுட்டு உங்களுக்கு உப்பு காரம்லாம் போதுமானு பாருங்கள். பார்த்துட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு 1/2 அன் ஹவருக்கு அப்படியே மூடி வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுலேருந்து தண்ணி நம்மளுக்கு வரும். அதனால் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா உங்களுக்கு தண்ணி ரொம்ப வராது. வெளியே வச்சிங்கன்னா கண்டிப்பாக தண்ணி வரும். நான் மூடி போட்டு ஃப்ரிட்ஜில் தான் வைக்க போகிறேன். ஒரு 1/2 அன் ஹவர் கழிச்சு எடுத்து வெளியே ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டு ஒரு ஃப்ரை பேனில் நம்ம ஃப்ரை பண்ணலாம். நல்லா ஒரு திக்கான கடாயை வச்சுக்கோங்க. திக்கான கடாயில் பொரிச்சாக்கா நம்மளுக்கு சூப்பராக வரும். அதுக்காக தான் திக்கான கடாய் வச்சுருக்கேன் நான். இண்டோலியம் கடாய் தான். அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கணவாய் நீங்கள் பொரிக்க சொல்ல ஹை ஃப்ளேமில், அதாவது நல்லா ஃபுல்லாக எரியிற மாதிரி ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க கேஸை. நல்லா ஹீட்டான பிறகு கணவாயை அழகாக எடுத்து உதுத்து விடுங்க. அது ஒட்டிகிட்டு இருக்கும். அழகாக உதுத்து விட்டுட்டு நல்லா ஹை ஃப்ளேம்லேயே நல்லா கலந்து கலந்து விட்டு ஃபஸ்ட்டு போட்ட உடனே கலராதீங்க. கொஞ்சம் ஒரு பக்கம் வேகட்டும். வெந்த பிறகு நீங்கள் கலந்து கலந்து விட்டிங்கன்னா சூப்பரான செம சாஃப்டாகவும் மேலே கிறிஸ்பியாகவும் சூப்பரான கணவாய் 65 உங்களுக்கு வீட்லேயே கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா பீச்சிலலாம் போனீங்கன்னா கண்டிப்பாக நம்ம பீச் ஓர கடைகளில் இப்போ ரொம்ப ட்ரெண்டாக போயிட்டுருக்கு, விற்றுட்ருக்காங்க. அப்புறம் ரோட்டு கடைகள், டி நகர்லாம் போனீங்கன்னா ரோட்டு கடையிலேயே விற்கிறாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும்.
சரி, நம்ம வாங்கி ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரி, நான் ஆல்ரெடி 2 முறை ட்ரை பண்ணேன். சரி, இது உங்களுக்கும் ரெசிபியாக போட்டால் நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க இல்லைங்களா? அதனால தான் இதை ட்ரை பண்ணி போட்டிருக்கேன். உங்களுக்கு சூப்பராக வந்திருக்கு. என்னோடய வீடியோவை நீங்கள் அப்படியே பார்த்து ரெசிபியை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா எனக்கு வந்த மாதிரியே ரொம்ப சாஃப்டாக நல்லா வந்திருக்கு. ஹை ஃப்ளேமில் எதுக்கு வைக்க சொல்கிறேன்னா, இது வந்து நமக்கு சீக்கிரமாக வெந்துடும். அதனால தான் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சீக்கிரமாக வெந்து வந்துடும். நீங்கள் சிம்லேயே வச்சிருந்தீங்கன்னா அது வேகவும் வேகாது, ரொம்ப நேரம் வேக வேண்டிய டைம் எடுக்கும். அப்புறம் ஜவ்வு மாதிரி ஆகிடும், சாப்பிட முடியாது. அதனால தான் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா செம்ம சூப்பராக வரும். எனக்கு ரொம்ப அருமையாகவும் சூப்பராகவும் வந்ததுங்க. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்து சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸை இப்போ தான் நீங்கள் முதல் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உடனே உடனே உங்களுக்கு வரும். சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. இந்த 65 குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதாவது கணவாய் மீன் பிடிக்காது, சாப்பிட மாட்டோம், ஐயோ இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. நம்ம மசாலாலாம் போடுறப்ப அந்த தலையெல்லாம் தெரியவே தெரியாது. நம்மளுக்கு ஃபுல்லாகவே கணவாயாக தான் இருக்கும், நல்லாயிருக்கும். லாஸ்ட்டாக பெப்பர்லாம் தூவிட்டு லெமன் பிழிஞ்சு விட்டுட்டு ஆனியன் பொடியாக கட் பண்ணி வச்சு பசங்களுக்கு கொடுத்தேன். அவங்க அழகாக டொமேட்டோ சாஸ் தொட்டு சாப்பிட்டாங்க. ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப நல்லா வந்தது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்து சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much.